சரி நண்பர்களே, இன்னைக்கு நாம புத்தரோட ஒரு முக்கியமான போதனையை பத்தி பார்க்க போறோம். இதுக்கு பேரு விசுத்திமக்கா, அதாவது தூய்மையின் பாதை. இது எப்படி ஆரம்பிக்குதுன்னா, ஒரு அழகான கவிதையோட ஆரம்பிக்குது. ஒழுக்கத்தில் நிலைத்து நிற்கும் ஒரு அறிவாளி தன் உணர்வையும் புரிதலையும் வளர்த்து கொண்டால் அப்போது அவன் ஒரு விடாமுயற்சியும் விவேகமும் உள்ள துறவியாக இந்த சிக்கலை அவிழ்த்து விடுகிறான். இந்த வரிகளை புத்தர் சொன்னாரு. ஆனா எதுக்கு சொன்னாரு? ஒரு நாள் ராத்திரி புத்தர் சாவத்திங்கிற இடத்துல தங்கி இருந்தப்போ ஒரு தேவதை அவர் முன்னாடி தோன்றுச்சு. அந்த தேவதைக்கு மனசுல ஒரே குழப்பம். அந்த சந்தேகத்தை தீர்த்துக்கிறதுக்காக அது புத்தர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டுச்சு. உள்ளுக்குள்ளையும் ஒரு சிக்கல், வெளியிலையும் ஒரு சிக்கல். இந்த உலகமே ஒரு பெரிய சிக்கல்ல மாட்டி தவிக்குது. அதனால நான் கௌதமரை கேட்கிறேன், இந்த சிக்கலை யார்தான் அவிழ்த்து விடுவார்கள்? இப்போ இந்த தேவதை கேட்ட கேள்வியோட சுருக்கமான அர்த்தத்தை பார்க்கலாம். சிக்கல்னு அது சொல்றது நம்மளோட ஆசைங்கிற ஒரு பெரிய வலையத்தான். மூங்கில் புதர்கள்ல கிளைகள் ஒன்னோட ஒன்னு எப்படி சிக்கி பிணைஞ்சிருக்குமோ அதே மாதிரி தான் இந்த ஆசையும். கண்ணுக்கு தெரிகிற பொருள்ல ஆரம்பிச்சு நம்ம மனசுல தோன்ற எண்ணங்கள் வரைக்கும் திரும்ப திரும்ப மேலையும் கீழையும் போய் நம்மள ஒரு வலை மாதிரி பின்னிடுது. நமக்கு சொந்தமான பொருள் மேலையும் அடுத்தவங்களோட பொருள் மேலையும் ஆசைப்படுறோம். நம்ம உடம்பு மேலையும் அடுத்தவங்க உடம்பு மேலையும் ஆசைப்படுறோம். இப்படி உள்ளுக்குள்ளையும் வெளியிலையும் ஆசை உருவாகிறதால தான் இதை உள்ளிருக்கும் சிக்கல் வெளியிருக்கும் சிக்கல்னு சொல்றாங்க. இந்த ஆசைங்கிற சிக்கலால இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உயிரினங்களும் மாட்டிக்கிட்டு இருக்குது. அதனாலதான் அந்த தேவதை இந்த உலகத்தையே கட்டி போட்டிருக்கிற இந்த ஆசைங்கிற சிக்கலை யாரு அவிழ்க்க முடியும்னு கேக்குது. இப்படி ஒரு ஆழமான கேள்வியை கேட்டதும் எல்லாவற்றையும் அறிந்த தேவர்களுக்கெல்லாம் தேவரான புத்தர் பயமில்லாம 10 கரடி பலத்தோட இந்த பதிலை கவிதை மூலமா சொன்னாரு. ஒழுக்கத்தில் நிலைத்து நிற்கும் ஒரு அறிவாளி தன் உணர்வையும் புரிதலையும் வளர்த்து கொண்டால் அப்போது அவன் ஒரு விடாமுயற்சியும் விவேகமும் உள்ள துறவியாக இந்த சிக்கலை அவிழ்த்து விடுகிறான். இப்ப புத்தர் சொன்ன இந்த ஒரு கவிதையை 3 பகுதியா பிரிச்சு புரிஞ்சுக்கலாம். ஒழுக்கம், வெர்ச்சு, ஒருமுகப்படுத்துதல், கான்சென்ட்ரேஷன் மற்றும் அறிவு, அண்டர்ஸ்டாண்டிங். இதை ஏன் விளக்கணும்னா, புத்தரோட போதனைகளை பின்பற்றி வீட்டை விட்டுட்டு துறவியா போன பல பேர் இருக்காங்க. அவங்களுக்கு தூய்மை அடையணும்னு ஆசை இருக்கு. ஆனா அந்த தூய்மைக்கு வழிவகுக்கிற சரியான நேரான பாதை எதுன்னு அவங்களுக்கு தெரியல. ஒழுக்கம், ஒருமுகப்படுத்துதல், அறிவு, இந்த மூணையும் எப்படி சரியா கடைபிடிக்கணும்னு தெரியாம எவ்வளவுதான் முயற்சி செஞ்சாலும் அவங்களால தூய்மை அடைய முடியல. அதனால அவங்களுக்காகவே இந்த தூய்மையின் பாதையை நான் விளக்கப் போறேன். தூய்மை அடைய விரும்புற நல்ல மனிதர்கள் எல்லாரும் இதை கவனமா கேளுங்க. முதல்ல நம்ம தூய்மைனா என்னன்னு புரிஞ்சுக்கணும். தூய்மைங்கிறது நிர்வாணம், அதாவது நிப்பாணம். எந்த ஒரு அழுக்கும் கரையும் இல்லாத ஒரு முழுமையான தூய்மையான நிலை அது. தூய்மையின் பாதைனா அந்த நிலையை அடைகிறதுக்கான வழி. சரி, இந்த வழியை அடைய புத்தர் பல இடங்கள்ல பல மாதிரி சொல்லியிருக்கிறாரு. சில இடங்கள்ல அறிவால மட்டும் இதை அடையலாம்னு சொல்லியிருக்காரு. சில இடங்கள்ல தியானமும் அறிவும் சேர்ந்தாதான் இதை அடைய முடியும்னு சொல்லியிருக்கிறாரு. சில இடங்கள்ல நல்ல செயல்கள், நல்ல பார்வை, நல்ல ஒழுக்கம் மூலமா அடையலாம்னு சொல்லியிருக்காரு. இன்னும் சில இடங்கள்ல ஒழுக்கம், ஒருமுகப்படுத்துதல், அறிவு, விடாமுயற்சி எல்லாம் சேர்ந்தாதான் முடியும்னு சொல்லியிருக்காரு. ஆனா இந்த தேவதையோட கேள்விக்கு அவர் சொன்ன பதில்ல ஒழுக்கம், ஒருமுகப்படுத்துதல், அறிவு இந்த மூணையும் மையமா வச்சு விளக்கியிருக்காரு. இப்போ அந்த கவிதையை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். ஒழுக்கத்தில் நிலைத்து நிற்பவன் அப்படின்னா ஒழுக்கத்தை சரியா கடைபிடிக்கிறவன் அறிவாளி. அப்படின்னா முற்பிறவியில செஞ்ச நல்ல கர்மாவால பிறக்கும் போதே நல்ல அறிவு கொண்டவன். உணர்வையும் புரிதலையும் வளர்ப்பவன். உணர்வுங்கிறது மனசை ஒருமுகப்படுத்துறது, கான்சென்ட்ரேஷன். புரிதலுங்கிறது மெய்யறிவை பெறுகிறது, இன்சைட். இந்த ரெண்டையும் வளர்த்துக்கணும். விடாமுயற்சி உள்ளவன் ஆர்டன்ட். நம்ம மனசுல இருக்கிற கெட்ட எண்ணங்களை எரிச்சு அழிக்கிற அளவுக்கு ஆற்றல் கொண்டவன். விவேகம் உள்ளவன் செகேஷியஸ். இது ஒரு பாதுகாப்பான அறிவு, நம்மளை வழி நடத்துற அறிவு. புத்தர் இந்த பதில்ல மூணு விதமான அறிவை சொல்றாரு. ஒன்னு, பிறப்பிலேயே வர்ற அறிவு. ரெண்டாவது, நாமளா வளர்த்துக்கிற மெய்யறிவு. மூணாவது, நம்மளை எல்லா விஷயத்திலையும் வழி நடத்துற பாதுகாப்பு அறிவு. சரி, இப்போ மொத்தமா சேர்த்து பார்ப்போம். ஒருத்தன் தரையில நல்லா காலை ஊன்றி நின்னுக்கிட்டு கூர்மையான கத்தியை எடுத்துக்கிட்டு பெரிய மூங்கில் புதர்ல இருக்கிற சிக்கலை எப்படி அவிழ்ப்பானோ அதே மாதிரிதான் ஒழுக்கம்ங்கிற தரையில நின்னுக்கிட்டு விடாமுயற்சிங்கிற பலத்தால, பாதுகாப்பு அறிவுங்கிற கையால, மனசை ஒருமுகப்படுத்துறதுங்கிற கல்லுல தீட்டப்பட்ட மெய்யறிவுங்கிற கத்தியை எடுத்து ஒரு துறவி தன் வாழ்க்கை முழுக்க படர்ந்திருக்கிற ஆசைங்கிற சிக்கலை வெட்டி அவிழ்த்து அழிச்சிடுவான். அவன் அந்த சிக்கலை அவிழ்க்க முயற்சி செய்யும் போது அவன் பாதையில் இருக்கான். எப்போ அவிழ்த்து முடிக்கிறானோ அப்போ அவன் பலனை அடைஞ்சிட்டான்னு அர்த்தம். அந்த நிலையை அடைஞ்சவன்தான் இந்த உலகத்திலேயே மிக உயர்ந்த படையல்களுக்கு தகுதியானவன். அதனாலதான் புத்தர் சொன்னாரு, ஒழுக்கத்தில் நிலைத்து நிற்கும் ஒரு அறிவாளி தன் உணர்வையும் புரிதலையும் வளர்த்துக் கொண்டால் அப்போது அவன் ஒரு விடாமுயற்சியும் விவேகமும் உள்ள துறவியாக இந்த சிக்கலை அவிழ்த்து விடுகிறான். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். சரி, ஒருத்தனுக்கு பிறப்பிலேயே அறிவு இல்லைன்னா என்ன பண்றது? புத்தர் சொல்றாரு, பிறப்பிலேயே வர்ற அறிவு முற்பிறவி கர்மாவை பொறுத்தது. அதை நாம ஒன்னும் பண்ண முடியாது. ஆனா விடாமுயற்சியும் விவேகமும் நம்ம கையில தான் இருக்கு. நாம விடாமுயற்சியோட அறிவோட செயல்பட்டு ஒழுக்கத்துல நிலைச்சு நின்னா மனதை ஒருமுகப்படுத்துறதையும் மெய்யறிவையும் நம்மால வளர்த்துக்க முடியும். ஆக புத்தர் இந்த ஒரு கவிதையில ஒழுக்கம், ஒருமுகப்படுத்துதல், அறிவுன்ற மூணு பயிற்சிகளை அடிப்படையா வச்சு தூய்மையின் பாதையை ரொம்ப அழகா விளக்கியிருக்காரு. இந்த மூணும் எப்படி முக்கியம்னா, ஒழுக்கம்தான் ஒரு நல்ல விஷயத்தோட ஆரம்பம், ஒருமுகப்படுத்துதல் தான் அந்த பாதையோட நடுப்பகுதி, அறிவுதான் அந்த பாதையோட முடிவு. புயல் அடிச்சாலும் அசையாம நிக்கிற பாறை மாதிரி புகழ்ச்சி இகழ்ச்சி எது வந்தாலும் அறிவாளிகள் அசையாம நிப்பாங்க. அதுதான் இந்த தூய்மையின் பாதை நமக்கு கத்துக் கொடுக்குது.